Parasarar ஜோதிட மணிமன்ற குழுவின் அனைத்து ஆசான்களுக்கும் அட்மின்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய குரு பூர்ணிமா தின வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் பூனேலேருந்து ரேணுகா பேசுகிறேன். நடுவர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம அட்மின் சந்திரன் அண்ணா குரு பூர்ணிமா தினத்தை சிறப்பிக்கக்கூடிய வகையில் ஒரு அற்புதமான தலைப்பு கொடுத்துருக்காங்க. குருவினால் ஏற்படக்கூடியது சாபமா தோஷமா? குருவினால் ஏற்படக்கூடியது தோஷமேங்கக்கூடிய தலைப்பில் நான் என்னுடைய சில கருத்துக்களை தெரிவிக்க வந்திருக்கேன். குருவானவர் தந்தைக்கு இணையானவர். உலகின் முதல் குரு சிவபெருமான். அவர்தான் கல்லால மரத்தில் அமர்ந்து தென்முக கடவுளாகி உலகின் முதல் குரு. அந்த குரு எப்படி இந்த உலகின் தந்தையோ அதுபோல் ஒரு குழந்தைக்கு தந்தை தான் முதல் குரு. தந்தையுடைய அன்புங்கிறது எந்த விதமான சுயநலமும் இல்லாதது. அந்த குழந்தையுடைய நன்மையை மட்டும்தான் அவர் பார்ப்பார். குடும்பத்தையும் குழந்தையையும் குழந்தையுடைய எதிர்காலத்தையும் குழந்தையுடைய நன்மைகளையும் பழக்க வழக்கங்களையும் இதை பற்றி தான் அவருடைய கவனம் இருக்கும். இந்த குழந்தை பெரியவனாய் நம்மளை என்ன பார்த்துப்பான், நமக்கு என்ன செய்வான், அவருக்கு அந்த ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். அதெல்லாம் நம்ம இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க போகிறது இல்லைங்கக்கூடிய ஒரு மனப்பான்மையில் இருக்கக்கூடியவர் தந்தை. எந்த பிரதி உபகாரமும் எதிர்பார்க்க மாட்டார். குரு அதே தான். குரு ஒரு தகப்பனுடைய மறு உருவம். அப்போ அந்த குருவானவர் எப்படி ஒருத்தருக்கு சாபம் கொடுக்க முடியும்? கண்டிப்பாக மாட்டார். குரு மட்டும் இல்லை, நவகிரகங்களில் எந்த ஒரு கிரகமுமே ஜாதகர்களுக்கு மனிதர்களுக்கு எந்த விதமான சாபத்தையும் கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டார்கள். முடியாது இல்லை, கொடுக்க மாட்டார்கள். சாபங்கிறது எப்படின்னா, நம்ம யாரையாவது துன்புறுத்துகிறோம், நம்ம பல பிறவிகள் எடுத்து வந்துகிட்டே இருக்கோம். ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது நாலாவதுன்னு போகிறா போல் நம்ம ஒவ்வொரு பிறவியாக தாண்டி வந்துகிட்டே இருக்கோம். நம்ம போன கிளாஸில் என்ன பண்ணினோம், நம்ம மேக்ஸ் நல்லா போடுவோம், இந்த பையன் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நல்லா பண்ணுவான், ஒன்றும் சொன்னால் கேட்க மாட்டான், ரொம்ப லீவு போடுவான், சூப்பர் இன்டெலிஜென்ட்டு, கிளாஸ் ஃபஸ்ட்டு, இதெல்லாம் நம்மளுடைய ப்ராக்ரஸ் ஷீட்டில் கிடைக்கிறா போல் நம்ம பிறந்த மறு நிமிஷத்தில் நம்ம போன ஜென்மத்தில் செய்திருக்கக்கூடிய அத்தனை நல்லது கெட்டது எல்லாமே அந்த நவக்கிரகங்களோட வடிவத்தில் நமக்கு ஜாதகமாக அமையுது. நம்முடைய ஜாதக கட்டங்கள் தான் நம்முடைய போன ஜென்மத்து ப்ராக்ரஸ் ஷீட். இது எந்த அடிப்படையில் நான் ஒருத்தருக்கு குரு உச்சமாக இருக்குது, ஒருத்தருக்கு நீச்சமாக இருக்குது, ஒருத்தருக்கு சுக்கிரன் வலுவாக இருக்குது, ஒருத்தருக்கு சந்திரன் வலுவாக இருக்குது, இது எல்லாமே நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்கள். திடீர்னு எதுவும் முளைக்கிறது இல்லை. அப்போ அந்த பூர்வ ஜென்ம கர்மா நமக்கு ஒரு ஜாதகத்தில் கட்டங்களாக அமைந்து நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. அது நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுன்னு நம்ம ஒத்துக்க வேண்டாட்டா கூட அது நமக்கு ஒரு இண்டிகேஷன். நம்மளுடைய வாழ்க்கை நம்ம அந்த ஜாதகத்தை பார்த்தாலும் பார்க்காட்டாலும் அது ஒரு அமைப்பில் போயிட்டுருக்கு. அது எப்படி நடக்குங்கிறதுக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியது தான் இந்த ஜாதகம். அப்போ போன ஜென்மத்தில் நம்ம ஒரு குழந்தையை துன்புறுத்துகிறோம், இல்லை படித்த ஒரு நல்ல மேன்மையான மக்களை நம்ம வந்து அவமானப்படுத்துகிறோம், அல்லது அந்தணர்களை நம்ம வந்து தரக்குறைவாக பேசுகிறோம், நம்மளுடைய ஆசான்களை நம்ம ஒரு மரியாதை கொடுக்காமல் இருக்கோம், பெற்றவர்களை மதிக்கிறதில்ல, பெரியவர்களை மதிக்கிறதில்ல. அப்படியெல்லாம் பண்ணினோன்னா, முக்கியமாக குழந்தைகளை துன்புறுத்தினோன்னா பால சாபம்ங்கிறோம். சுமங்கலியுடைய கோபம் இருக்குது குடும்பத்திலங்கிறோம், சுமங்கலியுடைய சாபம் இருக்குங்கிறோம். இதெல்லாம் வந்து அந்த குழந்தைகள் நம்மளை சபிக்கும். குருத்துவம் கெட்டு போயிருக்குங்கிறோம். அந்த குருவை வந்து நம்ம வருத்தப்படுத்தி இருக்கோம்னு அர்த்தம். சுமங்கலியை வந்து நம்ம ஏதோ துன்புறுத்தி இருக்கோம்னு அர்த்தம். அப்போது இதெல்லாம் நடக்கும் பொழுது அவங்க சாபம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஒரு குழந்தையுடைய சாபம் நமக்கு ஏற்படும் பொழுது நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருவானவர் தோஷம் அடைகிறார். குரு வந்து அந்த தோஷத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கிறார். அப்போ குரு வந்து தோஷத்தை தான் கொடுக்க முடியுமே தவிர குருவானவர் சபிக்க மாட்டார். ஏன்னா நம்மளால் குருவுக்கு எந்த கெடுதலும் வரல, குருவுடைய காரகத்துவங்களுக்கு கெடுதல் வந்திருக்கு. அப்போ நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருவானவர் பலவீனம் அடைகிறார், நமக்கு நன்மைகள் பண்ண முடியாத ஒரு நிலைமையில் அவர் அமைகிறார். கேந்திராதிபதியாகிறார், பாதகாதிபதியாகிறார், மாரகாதிபதியாக முடியும், அல்லது கிரகண தோஷம் அடைகிறாங்க, தவறான 6, 8, 12 போய் மறையிறது, நீச்சமாகிறது, கிரக யுத்தங்கள், இது எல்லாமே நம்ம பூர்வ ஜென்ம சாபங்களுக்கு ஏற்ற அளவுக்கு இந்த கிரகங்கள் நவகிரகங்கள் பாதிக்கப்படுது. அதுதான் தோஷம். நவகிரகங்களுக்கும் சாபத்துக்கும் சம்பந்தம் இல்லை. சாபங்கள் நமக்கு ஏற்படுது, அந்த சாபங்களுக்கு ஏற்ற அளவுக்கு இந்த கிரகங்கள் தோஷமடைகின்றன. அதுதான் உண்மை.
அப்போ இந்த குருவானவர் ஒரு ஜாதகத்தில் நீச்சமாக அமர்ந்து தன்னுடைய திசை நடத்தும் பொழுது அவர் பலவீனமாறார். ஆனால் அவரே பரவாயில்ல, அவர் போய் மிதுன லக்னத்திற்கு உச்சமாகி ரெண்டாம் வீட்டில் போய் உக்காந்துட்டாருன்னா அப்போ அது வந்து ஒரு கடுமையான ஒரு தோஷத்தை கொடுக்கறது. அப்போ இந்த குரு திசை முடிகிற வரைக்கும் நமக்கு ஒரு கவலையாக தான் இருக்குது, இது என்ன பண்ணுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குருவானவர் பாதகாதிபதியாகி வலுத்தாரானா ரொம்ப ரொம்ப பிரச்சனை. இப்போ மிதுன லக்னத்திற்கு அவர் பாதகாதிபதியாகி 2ல் வலுத்தம் அமரும் பொழுது அவர் என்ன வேணால் செய்யலாங்கக்கூடிய ஒரு பொசிஷனில் இருப்பார். அதே போல் இந்த பக்கம் தனுர் மீன லக்னங்களுக்கு அவர் கேந்திராதிபத்திய தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்குறார். லக்னாதிபதிங்கக்கூடிய ஒரு அமைப்பே இல்லை. குரு திசை 16 வருஷங்கள் நடக்கும்பொழுது துலா லக்னங்களுக்கு திருமணத்தை கண்டிப்பாக தடுத்து நிறுத்துகிறார். குருவானவர் அத்தனை மங்கள காரியங்களுக்கும் காரகத்துவம் உடையவர் அவர். குருபலம்னு நான் சொல்கிறோம். எப்போவுமே திருமணம்னா குருபலம் வந்துடுது அப்படின்னு தான் சொல்கிறோம். குரு பார்க்க கோடி நன்மைங்கிறோம். அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக கிடையவே கிடையாது. துலா லக்னத்திற்கு 16 வருஷம் 40 வயசானாலும் திருமணத்தை நடத்த விட மாட்டேங்கிறார். ஏழாம் வீட்டுக்கு விரையாதிபதியாகி திருமணத்தை தடை பண்ணுறதுல முக்கிய பங்கு வகிக்கிறார். குழந்தை பாக்கியம் தடையாறது, திருமணம் தடையாறது, வேலையை தடுக்கிறாங்க, எல்லாமே இந்த குரு வந்து தன்னுடைய காரகத்துவத்தில் கெடும் பொழுது இந்த சாபங்களை ஏற்று இந்த குருவானவர் பலவீனமாகி சாதகமில்லாத அமைப்பில் அமர்ந்து நமக்கு கெடுதல் பண்ணும் பொழுது அது வந்து தோஷங்களாக மாறுகிறது. சில விஷயங்களில் குருவானவர் எவ்வளவு கெட்டிருந்தாலும் எவ்வளவு தவறான காரகத்துவம் இருந்தாலும் சில அற்புதமான நன்மைகளையும் பண்ணிடுறார். குறிப்பாக மீன லக்னத்திற்கு ஒரு மீன லக்ன ஜாதகர் சதய நட்சத்திரம் 16 வருஷம் குரு திசை, படிப்பு எப்படி இருக்கும்? 100க்கு 80 பேருக்கு குரு திசையில் படிப்பு கெட்டு தான் போகுது. ஆனால் இந்த ஜாதகருக்கு குருவானவர் லக்னாதிபதியாகி 10க்குரியவராகி 11ல் நீச்சமாகி உட்காந்துருக்கார். அப்போ கரெக்டாக அவருடைய முக்கியமான படிக்கிற காலகட்டத்தில் இந்த குரு திசை வருது.
ராகு திசை 10 வருஷம் இருக்குது. அதுக்கப்புறம் முக்கியமான படிப்பெல்லாம் இந்த குருவுடைய காலகட்டத்தில் தான் அவர் படிக்கிறார். 10 வருஷமும் 12 வருஷமும் எனக்கு அவ்வளோ கரெக்டாக தெரியல. ராகு திசை ஓரளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் முக்கியமான காலகட்டத்தில் குரு தான் வராரு. அந்த குரு நீச்சமாகி லக்னாதிபதியாகி 10க்குரியவராகி உட்காந்து தன்னுடைய திசை நடத்துகிற காலத்தில் இந்த ஜாதகர் ரொம்ப அருமையாக படித்தார். அற்புதமாக படித்து அவங்களுடைய கிளாஸ்லேயும் ஃபஸ்ட் ரேங்க் வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் ரொம்ப நல்ல வேலை கிடச்சி அந்த குரு திசையில் அவருக்கு கல்யாணமாகி குழந்தையும் பிறந்தது. குரு லக்னாதிபதி கேந்திராதிபதி, ஆனால் 11ல் நீச்சமாகி அமர்ந்தார். அது மட்டும் இல்லை, அதில் நிறைய சூஷ்மங்கள் இருந்தது. அவர் வாங்கியது சந்திரனுடைய சாரம். மீன லக்னத்திற்கு 5க்குரிய சந்திரனுடைய சாரம். அவர் நல்ல வளர்பிறை சந்திரனாகி 12ல் தான் இருந்தார். ஆனாலும் அந்த சந்திரன் சாரம் பெற்ற குரு நவாம்சத்தில் உச்சமாகி அவருடைய திசை நடந்த காலத்தில் இந்த ஜாதகர் அற்புதமாக தன்னுடைய வாழ்க்கையில் செட்டில் ஆனார். அடுத்து வந்த சனி திசை ஒன்றும் சௌகரியத்தை கொடுக்கல. இந்த குரு சனியுடைய வீட்டில் தான் அமர்றார். வீடு கொடுத்த சனி பகவான் 8ல் உச்சமாக தான் இருக்கார். ஆனாலும் இந்த சனி திசை சிறப்பாக அமையலை. அந்த குரு திசையில் இந்த ஜாதகர் ரொம்ப ஒரு நல்ல மேன்மையான நிலைமையில் வந்தார். அப்போ இது வந்து சூஷ்மமான காரணங்களில் அந்த குருவானவர் பிரகாசிக்கிறார். அப்போ அந்த சூஷ்மங்கிறது எது தீர்மானிக்குது? இந்த அம்சத்தில் ஒரு கிரகம் வந்து பலமடைகிறத எது தீர்மானிக்கிறது? இப்போ உன்னுடைய கர்மாக்கள், உன்னுடைய செயல்கள் வந்து ராசி கட்டத்தில் அமருதுன்னாக்கா உன்னுடைய எண்ணங்கள் நம்ம மனசில் இப்போ ஒரு கொள்ளக்கூட்டத்தில் கூட ஒருத்தன் இருப்பான். ஒரு குழந்தைய பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அவன் ஒருத்தன் மட்டும் அதை ஒத்துக்க மாட்டான். அந்த குழந்தைய துன்புறுத்துறதுக்கோ குழந்தைக்கு எதாவது கெடுதல் பண்ணுறதுக்கோ போடான்னு என்னை அடித்தாலும் பரவாயில்லன்னு அந்த குழந்தைய தப்பிக்க விட்டுடுவோம். சினிமாக்களில் தான் பார்க்குறோம், நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் பார்க்க முடியாது, கதைகளில் கேட்கலாம். அப்போ இந்த சில நல்ல எண்ணங்கள் தவறான செய்கைகளில் மாட்டிட்டா கூட அவங்களால தவறு பண்ண முடியாது. சில தனக்கு மீறிய ஒரு நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் அதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் வழி காட்டும். அதுதான் இந்த அம்சத்தில் போய் உக்காந்து இவங்களை காப்பாற்றுறதா இருக்கலாம். நமக்கு இதுக்கு எதுக்குமே சொல்லி வச்ச ரூல்ஸ்னு எதுவும் கிடையாது. ஆனால் நம்ம அனுமானிக்கும் பொழுது இப்படி தான் தெரியுது. நம்முடைய ஒரு பெண்ணை கொடுமைப்படுத்தினா, ஒரு தாய்க்கு சரியான சாதம் போடலைன்னா, கூட பிறந்தவங்களை அவங்களுடைய கஷ்டத்தில் நம்ம காப்பாற்றலைன்னா சகோதரிகளை, அப்போ இந்த சுக்கிரனுடைய சாபம் நமக்கு கிடைக்காது. அந்த பெண்களுடைய சாபம் அந்த சுக்கிரன்ட்ட வந்து தோஷமாக மாறும். அந்த பெண்கள் தான் நம்மளை சபிப்பாங்க, சுக்கிரன் நம்மளை சபிக்க மாட்டார். அந்த குழந்தைகள் நம்மளை சபிப்பாங்க, குரு நம்மளை சபிக்க மாட்டார். அந்த அவங்க கொடுக்கக்கூடிய அந்த சாபங்கிறது நம்ம ஜாதகத்தில் அமரக்கூடிய குருவை பலவீனமாக்கும். அப்போ அது தோஷமாக மாறுது. அந்த தோஷம் நம்ம வாழ்க்கையை பாதிக்கிறது. நம்ம நேரடியாக குரு, சுக்கிரன், சனி பகவான் யாருக்குமே நம்ம கெடுதல் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம பெரிய ஆட்கள் கிடையாது. அந்த காரகத்துவங்களுக்கு நம்ம கெடுதல் பண்ணுறோம். அந்த கெடுதல் சாபங்களாகி அந்த சாபம் நமக்கு தோஷமாக கன்வெர்ட் ஆகி நம்ம கிரகங்களை பாதிக்கிறது, நம்ம வாழ்க்கையை பாதிக்கிறது. இதுதானே தவிர எந்த ஒரு கிரகமும் ஒரு மனிதனை பாதிக்கவே பாதிக்காது. கிரகங்கள் கூடிய வரைக்கும் நமக்கு நன்மைகளை மட்டும்தான் செய்யும். அதே போல் குருவானவர் நம்மளை நல்வழிப்படுத்தக்கூடியவர், நமக்கு நிச்சயமாக வழிகாட்டக்கூடியவர் குரு. அந்த குருவுடைய சாபங்கிறது நமக்கு என்றைக்குமே கிடையாது. குருவை நம்ம வேதனைப்படுத்தி இருப்போம், முன்னோர்களை வேதனைப்படுத்தி இருப்போம், நம்ம போன ஜென்மத்தில் குழந்தைகளை கொடுமைப்படுத்தி இருப்போம். அதெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்தில் குருவை பாதிக்கும். அப்போ அந்த குருவை வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் நீச்சமாகி அல்லது கேந்திராதிபத்திய தோஷங்களோட அப்படி அமர்ந்து நமக்கு வந்து அந்த குரு திசை முழுவதுமே நமக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டாட்டம் ஆகிடும். இது எல்லாமே தோஷம்தான். அதனால் எந்த காலகட்டத்திலையும் குருவால் நம்மளை சபிக்க முடியாது. குரு தந்தை கிணையானவர், சிவபெருமானுடைய அவதாரம்தான் குருங்கிறவர். அதனால் அந்த தட்சிணாமூர்த்தியுடைய வடிவமாகிய குரு பகவான் நம்மளை வழி நடத்துவர், நமக்கு நன்மைகளை தருவர். ஆனால் அவருக்கு அதை தரவிட முடியாத அளவுக்கு நம்முடைய ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்தாக்கா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கஷ்டங்களை அனுபவிக்க தான் வேண்டியிருக்கும். மற்றபடி எந்த நவகிரகமும் நமக்கு சாபங்களை கொடுக்காது. அதிலும் குறிப்பாக குரு பகவான். நன்றி, வணக்கம். வாய்ப்பு தந்ததுக்கு.